வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம்.
இங்க வாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நான் வந்தது பாக்குறேன், எதையோ எங்கேயோ பலமா ஏமாந்துக்கிறேன் நீ.
ஐயோ, இன்னும் அரை மணி நேரம் ஆகட்டும்பா. யார் யார் ஏமாற போறீங்கன்னு சொல்லலாம்.
ஏய் ஏய், இது யாரு? பத்தினி தெய்வம்டா. உள்ளூர்ல கட்டி பிடிச்சி
இந்த பனி குளிர் உங்களுக்கு தான்ப்பா பெய்யுது.
அண்ணே சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க அண்ணி.
ஏடாடா அந்த
ஏய் அண்ணி சொல்லுங்க அண்ணி. எத்தவடா எத்தவடா அண்ணி, உன் மேல கோபம்.
வெளிநாடு போன கை வைக்க வேணான்ற உன்னைய
ஒரு வேலைக்கார பையனை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
பணம் கட்டினா வேலை கறந்தம்பா.
பெரிய தயிர் சோறா போட்டு வளர்த்த பாரு, அது ஆனந்தம்.
அந்த தயிர் சோறு தாண்டா 1050 ரூபாய் பணம் கொடுத்துக்கிறேன். ஏ பூஜா
வாடா
பூஜா,
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
பின்னாடி என்ன பண்ற?
அவளேதான் அவளேதான். ஏய், நான் கிடையாது. பீடி பண்ண.
அண்ணி சொல்லுங்க அண்ணி, வாங்க அண்ணி.
அம்மா இருந்தா
ஆமாண்டா.
எவ்வளவு அழகா உன்னை பார்த்திருப்பாங்க.
ம்
அண்ணியாக இருக்கக்கூடியவர் யார்?
ஆமா
பெற்றெடுத்த அம்மாவுக்கு சமம்.
ஆமா
பட்டார் உலகத்தெல்லாம்.
ஆயிடுச்சு.
ஐயோ மைத்துனரே, அண்ணி இந்த நாட்டுல இருக்கிறேன்.
அண்ணி சொல்லுங்க அண்ணி. அண்ணி ஆமா.
அன்னிக்கு ஒரு சந்தேகம்ப்பா.
ஐயோ சந்தேகமா?
ஆமா.
அண்ணி ஏய் டேய், சந்தேகம் என்பது கொடிய நோய்.
ஆமாப்பா, நாங்க வெளியேறி
ஏன்னா தண்டத்துக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறோம்.
வெளி.
ஐயோ, அதை தப்பா நினைக்காதே.
அந்த சந்தேகத்தை தீர்த்து தீர்த்து ஏன்
ஐயோ, நம்மளால முடியாது. இது ஆம்பளைகளை மட்டும்தான் முடியும்பா.
ஆமா, நான் பொட்டை, நான் பொட்டை, நான் பணம் கட்டிட்டு சுத்திங்கிறேன்.
அப்படின்னா?
நான் பொட்டை, பொட்டை.
ஏய் நானும் பார்க்கிற வந்ததுல இருந்து உடைய நடை உடை பாவனை எல்லாம் மாறிட்டேன்.
ஆமா, இட்டு போறாங்க நாளைக்கு ஆபரேஷனுக்கு. சல்லோ சல்லோ.
ஆபரேஷன் பண்ண போனேன்.
இப்படா உக்காரு உக்காரு உக்காரு. சிரிக்க முடியும் பாரு. அவன் ரொம்ப பீடி பண்ணான் என்ன.
அது சொல்லுங்க அண்ணி, அது மென்டல் லூஸ் அதுக்கு சொல்லு
ஐயோ, நான் மெட்டலு கம்பெனியே மெட்டல் கம்பெனி, உங்களுக்கு தெரியாது.
என்ன தெரியுமா சந்தேகம்?
அண்ணி. சொல்லுங்க அண்ணி,
8 மணிக்கு வரேன்னா 9:30 மணிக்கு வரேன்.
சொல்லுங்க அண்ணி.
என்ன தெரியுமா சந்தேகம்?
ஆ
நம்முடைய அரண்மனையில ஒரு பஞ்சனை மெத்த இருக்குது.
ஆமா ஆமாண்டா.
பஞ்சனாய் பத்தாய் படிச்சுக்கிறியா வெளிநாடு?
சரி, உனக்கு ஏன் அதெல்லாம்? உனக்கு பஞ்சனை மச்ச பத்தி உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு தெரியும்
எனக்கு தெரிந்தா? எனக்கு தெரியும், உனக்கு தான் தெரியும்.
தெரியாதான் 1050 ரூபாய் கட்டணும். நான் சிரிச்சு கடுப்பா. உக்காரு உக்காரு உக்காரு. ஐயே ஏ ஏ ஏ, இவன் வேலைக்கு ஆக மாட்டான்.
மூஞ்ச பாரு, என்ன ஓட்டா எப்படி பேத்து போட்டேன் உன்னை?
வேற ஆளை பாரு, தேவையா? வேற ஆளை பாரு. வழி தாங்க புடிங்கி கடைசிட்டா வெளியோ.
என்ன 15 பேரே உன்னை குடும்பம் பத்துற. அந்த புண்ணியவதி வயிற்றுல இருந்து அந்த புண்ணியவதி என்ன குடும்பம் பத்திக்கிற நீ?
ஐயே, யார் உள்ள உட்காந்து லைட் வச்சதை
என் மூஞ்ச பாரு.
விடி விடித்தாம உனக்கு
பார்த்தோம்னா பெல்ட்டு வாங்கி வந்துக்கிறான் பாரு, பெல்ட்டு.
அந்த ஜூ எங்க வாங்குற ஜூ?
அண்ணி சொல்லுங்க அண்ணி, அது லூஸ் மென்டல் அப்படிதான் இருக்கும். சொல்லுங்க. ஏய் கிட்ட போற, கிட்ட வர, கிட்ட போ.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் போட்டோம். மென்டல் யாருன்னு காட்டணும்.
நீ என்ன மேல கை வைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
மென்டல நான் கல்லு எடுத்த
அட உன் வாயில கோலோட அடடா
கோலை விட்டு ஆட்ட போறியா?
அடங்கணும் போறாங்கண்ணா.
நீ நெருப்பு எடுத்துக்கிச்சா?
ஒரு பொம்பளையா பிறந்தா அடங்கணும்டா.
ஏய் மோகனா, மோகனா, வீட்டுக்காரங்க என்னன்னு கேளு.
ஐயா வாங்க. ஐயா ஏய் வாடி,
20ஆம் தேதி சீமந்தம் வச்சுக்கிறது மாதிரி ஆடி வராங்க. வா வா.
மாசமா இருக்கிறல்ல. ஆமாப்பா, எனக்கு அண்ணி மாசமா இருக்க தெரியாதா?
ஐயோ எப்படா, யாரு காரணம்?
அது பிறந்தா தான் யார் முகம் இருக்குதோ.
வாய மூடி, என்ன பழக்கம் அதெல்லாம் பேசுற நீ?
ஏய் டேய், அண்ணி யாரு?
அண்ணி மாசமாக்குதாப்பா, மாசமா.
குடும்பத்தின் குத்து விளக்குடா, குத்து விளக்கு.
ஐயோ கடவுளே, என் மாய வேற கலர் மண்ணு.
ஆமாடா, எங்க குடும்பத்தின் குத்து விளக்குடா.
குடும்பத்தின் எத்தனை பேர் பின்னாடி இட்டு போய் குத்திங்க வந்தானுங்க
ஏய்
ஏய் அந்த மாதிரி பழக்கம் எனக்கு கிடையவே கிடையாது.
தெரியுமா?
ஏய் ஆ
என்னது அரிசி நெல்லு கொத்தம் காஞ்சிக்கா மாட்சியம்மா
டேய் இங்க வராங்க.
நேரம் குத்திக்கணும்டாப்பா வாழ்க்கை.
எங்க அண்ணி யாரு? கண்ணகியின் மறுபிறவிடா, மறுபிறவி.
அடா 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 அடா, ஐயோ ஐயோ கடவுளே, ஒண்ணு யாரா கண்ணகி அந்த மதுரையை எச்சா நீங்க ஆளு ஏமாந்தீங்க.
கண்ணகிடா, கண்ணகி. ஆமா.
எப்படியா முண்டை அடுக்கம் பாரிய எரிச்சிட்டு போடுவா.
டேய் டேய் டேய், அண்ணி தப்பு தப்பா பேசாதடா. சத்தியபுரி நாட்டு மகாராணி.
அத சொல்லுப்பா, அத சொல்லு.
ஏய், எங்க அண்ணி முகத்தை பார்க்கும் போது என் பெற்றெடுத்த தாய் ஞாபகம் வருதுடா.
ஆமா,
ஒன்னி பத்தினிப்பா, அவ பத்தினியும் இந்த அடுக்கம் பாறையில எத்தினியும் பின்னாடி போய் பூஜா.
ஆமாண்டா. ஆ ஏய் ஏய் அண்ணி,
அதுல யாரு படுத்து உறங்குவது?
அது கிடக்குது லூசு மென்டலி. நீங்க சொல்லுங்க அண்ணி.
யாரு படுத்து உறங்குவது?
அண்ணே, கணவன் மனைவி ஓய்வெடுக்கும் அந்தரங்க அறை, பஞ்சன மெத்தை.
பரவாயில்ல, கரெக்டா சொல்லிட்டியே.
நீங்களும் அண்ணனோ படுத்து ஓய்வெடுப்பது வழக்கம். அதுல என்ன சந்தேகமா?
எப்பா இதெல்லாம் வெளிநாட்டுல கத்துறாங்க.
ஏண்டா அதெல்லாம் இயல்பா தெரிந்தா எனக்கு எங்கடா நேரம் சரியாகுது.
இங்கிலீஷ் படம்லாம் பாப்பியா? ஏய் நீ தான் எல்லாம் தூக்கிட்டாங்க, வேன்ல ஆன் பண்ணி ஆ ஊ ஊ ஆன்னு அதை ஆஃப் பண்ணாத கூட வச்சுட்டு டிரைவர் பார்த்து அதே பார்த்து
என்னது
ஏய் கார்த்தி,
புளியா மரத்துல விட்டானு.
என்னதுடா? ஏடா டேய்
ஜாக்கி சான் படம்டா. ஆ ஊ ஆ ஊ
டேய் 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 டேய், அப்படி நல்ல கம்பெனி ஏன்னா தப்பு தப்பா பேசி கெடுக்கிறேன்.
ஜனதா வா. ஐயோ ஐயோ ஐயோ, ஜாக்கி சான் படம், ஜாக்கி சான் படம்.
அட ஃபைட்டு.
ஜானி வாடி அக்கி வாடி பிளாட்ஃபார்ம்.
அண்ணி சொல் அண்ணி, நான் தான் ஆரம்பம் சொன்னேன்ல, இது வர வர போயிது வெடி வெடி லூஸ் ஆயிடாது, மென்டல் ஆயிடாது.
குழந்தைக்கு பொழுது வென்றா பொங்கலாக்குது. நாட்டு ஆமா, உள்ளூர்ல என்ன ஆச்சுன்னு தெரியாது.
சொல்லுங்க அண்ணி.
முடியல.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
கிழிச்சிருவேன்.
ஆமா, கொட்டையெல்லாம் எடுத்து கீழே கடைசி பூங்கிக்கும் அப்படியே.
அண்ணி சொல்லுங்க அண்ணி, நேரம் ஆகுது அண்ணி, குளிர் தாங்க முடியல.
அது எங்க போறீங்க?
<laughs>
ஏன்னா அடங்குறியா? டேய் அடங்குறியா?
முடியாதும்மா.
ஏன்
பணம் கட்டின எனக்கு தாம்மா தெரியும் அதோட கஷ்டம் என்ன.
முன்னாடி ஒரு 1080 ரூபாய் விதி இல்ல.
ஆமா, அவனுக்கு அவன் அவன் பணம் கஷ்டம்.
இருந்தாலும்
இந்த கேப்டன் எங்க
அண்ணி சொல்லுங்க நீ.
நீங்க பாருங்க, நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கே வரேன்.
உட்காந்துக்கிறேன்?
மேட்டா
உன்னை எப்பொழுது அரண்மனையை பார்த்தேன்னா அப்பொழுது உன் மீது ஆசைப்பட்டேன்.
ஐயோ அடே வேண்டாடி, முடியாது.
கட்டி அழுத்து முத்தம் தர முடியுமா முடியாதா? நீ முடியாத விட்டுருவனா?
நான் சூடான
நான் சூடானே கை தீண்டாதே,
வந்தால
கை தீண்டாதே.
பொண்ணு கையா
அடி வேண்டாடி,
கொல கொலன்னுக்குது.
நான் உன்னை வாதி தூக்கி போவேன்.
அந்த அப்படியே அந்த அப்படியே.
அடி பாவி, நான் எவஞ்சுக்கு நாட்டு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயித்துல பிறந்தியா? தெருவுல ஓடுத வெறி பிடிச்ச நாய் வயித்துல பிறந்தியா?
ஆமா, வெறி புடிச்சு போயிட்டு
வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி? ஏ அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமமா நான் மதிக்கிறேன். மச்சன பிள்ளை யாரு? பெற்றெடுத்த பிள்ளையா பாவிக்க வேண்டும். அதை விடுத்து என்னை கட்டி அலசி காம பசியை தீர்க்க வேண்டும் என்று கூறுகின்றாயே, நீதான் ஒரு பெண்ணா?
போற போல இவன் வாரத்துக்கு வாரத்துக்கு அம்மா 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 பாலா குடிச்ச
ஐயோ அம்மா,
இல்ல சுக்கு திரு முக்கி பேத்தனா ஒண்ணுமே கிடையாது. ஏண்டா அரிசி விற்க போனவங்களும் அனைத்தையும் வித்துட்டாங்களாம், பருப்பு விற்க போனவங்க பாதியே வந்துட்டாங்களாம்.
ஏய்
இதெல்லாம் பண்ண முடியும் சொல்லு பாப்போம்.
பண்ண முடியும்.
என்னடா பண்ண முடியா?
இங்க நடந்த விஷயத்தை என் அண்ணன் எடுத்து கூறி உன்னை நாட்டை விட்டு
ஐயோ
என்ன தொடாத, என்ன தொடாத.
என்ன தவறு நினைச்சு ஐயோ என்ன தவறு நினைச்சு போட்டியா?
மைத்தூனரு.
நீங்க சின்ன சின்ன வயது முதல் அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்து தாயகம் திரும்ப இருக்கீங்க.
ஆமா,
அந்த அயல்நாட்டுல இந்த மாதிரி பெண்களோடு சேர்ந்து இந்த மாதிரி பெண்களோடு சேர்ந்து தவறான பழக்கத்தை கற்றுக்கொண்டீங்களா என்று நான் சோதித்து பார்த்தேன்.
அரே அடே
அதனால நீங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லமான்னு ஒரு சத்தியம்.
அண்ணி, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா தவறான பாதையில் செல்கிறேன் என பரிசோதனை செஞ்சீர்களா?
ஆமா ராஜா,
உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்ன போடி என்ன வசமாறி போயிட்டு விட்டேன்.
ஆமாப்பா.
என்ன மன்னித்து என்ன மன்னித்து
சத்தியா பார்த்துட்டப்பா.
என்ன கந்தல கைத்துப்பா?
அண்ணி. என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட என் மீது இந்த அளவுக்கு பாசத்தை காட்டிருக்க மாட்டாங்க. ஏய் அண்ணியாக வாக்குப்பட்டேங்க அண்ணி, இந்த மச்சன பிள்ளை மீது என்ன பாசம் நாடு.
என்
அடே, இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தால் பிரிமே தவிர இங்கு நடந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, நாட்டை விட்டு நாட்டை விட்டு விலகடா, நாட்டை விட்டு விலகடா. என்னை காட்டுடா, உன்னுடைய வாழ்க்கை
எப்பா,
ஏடகுடமாக என்னிடம் பேசாதே, ஏடகுடமாக என்னிடம் பேசாதே.
அண்ணா,
போடா நாட்டை விட்டு, போடா நாட்டை விட்டு, போடா. அட ராசக்காரா, அட மோசக்காரா, அட சதிகாரா,
அண்ணா, உடைய தம்பி இப்படி ஒரு தவறை செய்வதை சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
செய்து விட்டாயடா.
நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன் அண்ணா.
நீயாடா, நீயாடா பாவி.
அவன் நல்லவன் கிடையாது.
அவளா?
அவர் தாசி, அவர்
ஐயோ
அவா
வேசி, அவர்
ஐயோ ஐயோ ஐயோ,
அவா அவா ஆ
தேவையா.
போடா போடா, பேசாத.
ஆ ஆ ஆ ஆ.
ஐயோ, நீ வாயில் அடிக்காத செல்லம். ஐயோ என் தெய்வம்.
அம்மா, செய்யாத தவறுக்கு இப்படி ஒரு தண்டனையா?
ஐயோ
அண்ணி அம்மா மாதிரி ஆச்சாடா?
எனக்கு இப்படி ஒரு தண்டனையா அம்மா?
தமிழ போட்ட
முத்துக்கு கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய்யென்று கூறுவார்களே.
போய்
அந்த தாசின் வார்த்தை கேட்டு
ஐயோ
தாசியா? ஐயோ
உடம்பு தம்பியை
ஐயோ
ஐயோ, டேய் சொல்லாத.
வருத்தாதீங்கடா. அண்ணா, அண்ணா,
தாசி சொல் செல்லம்.
என்னங்க, நீங்க ஆள நேரமா பார்த்து உன் தம்பி என்ன தெரியுமா செய்தா?
என் தெய்வமே என்ன ஆனது? என்ன செய்தா?
நான் கணவனை கண் கண்ட தெய்வம்.
ஐயோ
அம்மா,
கல்லா நல்ல கனவே புல்லா நல்ல புருஷனோட காலமில்ல உன் காலில் கிடக்குறேப்பா.
ஐயோ என் தெய்வமே,
அப்பா என் சாமி.
இந்த ஊர்ல எத்தனையோ ஆம்பளை இருந்தா கூட அவங்க தெரு மீது நடந்து போனா நான் குனிஞ்ச தலையே நிமிர்ந்து நடந்து வருவேனே.
என்னை தவிர ஆடவர் முகத்தையே பார்க்க மாட்டாயே.
இவன் என்ன பார்த்து
என்ன கேட்டா
ஐயோ, கூகுள் பிளேல துட்டு அனுப்புறான்.
நீ ஆளு,
கமலா போட்டா கமலா.
பணம் கட்டணும், நான் பொட்ட தாண்டா
ஐயோ சொல்லடி தல்லா.
அண்ணா,
நீ ஆள நேரம் பார்த்து உன் தம்பி என்ன பார்த்து கட்டி பிடிச்சி முத்து கொடுத்து கேக்குறாங்க.
ஐயோ, அண்ணா, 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 அம்மா,
ஐயோ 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 ஐயோ, சொல்லலாமா இந்த மாதிரி, சொல்லலாமா இந்த அமைச்சரே?
செய்யலாமாடா?
இந்த படுபாவி தவறு செய்து விட்டார்.
செஞ்சுட்டாங்க அவன்.
ஐயோ, செய்து விட்டானா?
என் கண்ணு முன்னாடி செஞ்சான் அவன்.
என்ன செஞ்சான்?
ஒன்னும் செய்யல. அதான்
பாவிகளா,
அமைச்சரே, என் மனைவியை அடைய நினைத்து விட்டார்.
ஐயோ, அண்ணா, அண்ணா, உக்காந்துக்கிறா.
இவனுக்கு தக்க தண்டனை கொடுமையா நான் சென்று வருகின்றேன். புறப்படுங்க.
அண்ணா, அண்ணா.
செய்யாதியா?